அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு Naam Tamilar Katchi பத்தி பேசணும் அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுச்சுங்க. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. நிறைய நண்பர்கள் கமெண்ட்ல கூட கேட்பீங்க, என்ன தம்பி இப்பெல்லாம் வந்து எந்த வீடியோஸ்லையுமே நாம் தமிழர் பத்தி நீ பேசுறது இல்லை அப்படின்ற மாதிரிலாம் கூட கேட்பீங்க. இதுக்கு எதனா தனிப்பட்ட காரணம் இருக்குதான்ட்டு, காழ்ப்புணர்ச்சி இருக்குதான்ட்டு. உண்மையிலே அப்படிலாம் எதுவுமே இல்லைங்க. என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, உங்களுக்கு தெரியும், நம்மளோட தொடர்ந்து பயணிச்சுட்டு வரவங்களுக்கு தெரியும், நம்மளுடைய பேசக்கூடிய ஒரு கருத்து, அது நல்லது சொன்னாலும் சரி, அல்லது வந்து வேற ஏதாச்சும் ஒன்று சொன்னாலும் சரி, அது வேற ஒரு கண்ணாடி போட்டு பார்க்கக்கூடிய ஒரு பார்வையில ஒரு சிலர் இருக்கிறாங்க. அப்படின்னும் போது இவன் குழப்பத்தை ஏற்படுத்துவதற்காக இதை சொல்லுகிறான், அல்லது வந்து திசை மாற்றி வேறு மாதிரியாக வந்து இவன் கன்ஃபியூஸ் பண்றான் அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம மேல தொடர்ச்சியாக நாம் தமிழர் பத்தி நம்ம பேசினாலே ஏதோ ஒரு விதமான ஒரு பார்வை அப்படின்றது வைக்கப்பட்டதுனாலேயே நான் வந்து பேசாம நம்ம அமைதி ஆயிட்டோம்னா இந்த மாதிரி பிரச்சனை யாருக்குமே இருக்காது இல்லை, யாருக்குமே அந்த மாதிரி நம்மளை வந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்காது இல்லைன்னு சொல்லி நான் அமைதியா இருந்தேன். இருந்தாலுமே கூட இப்ப தொடர்ச்சியாக நாம் தமிழர் பத்தி நம்ம கேள்விப்படக்கூடிய செய்திகள், அவங்க அடுத்தடுத்து எடுக்க போற முன்னெடுப்புகள் அப்படிலாம் பார்க்கும்போது ரொம்பவே மகிழ்ச்சியா இருந்துச்சு. அந்த மகிழ்ச்சியை நம்ம நண்பர்களோட பகிர்ந்துக்கணும், அதை பத்தி பேசணும் அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுச்சுங்க. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா, இப்போ ஏன் அமைதியா இருந்தேன் நாம் தமிழர் பத்தி பேசாமன்றதுக்கு இன்னொரு காரணம் கூட சொல்றேனே. ஒரு 2 வீடியோ வந்து இப்ப விஜய் சம்பந்தமா ஒரு டாபிக் வருது, 2 வீடியோ விஜய் சம்பந்தமா பேசுறோம்னா என்ன, விஜய் கிட்ட வேலைக்கு போயிட்டியா, aadhavarjuna கிட்ட வேலை போயிட்டியா, எவ்வளவு காசு தராங்க அப்படிங்கிற மாதிரி பேச வேண்டியது. அடுத்து 2 டாபிக் வந்து ஏடிஎம்கே பிஜேபி சம்பந்தமா ஏதாச்சும் இருக்குது, அதை நம்ம பேசுறோம்னா உடனே எடப்பாடிக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டியான்னு சொல்லி பேச வேண்டியது. சரி, அடுத்து நாம் தமிழர் பத்தி ஒரு விஷயம் வந்திருக்குது, அதை பத்தி நல்ல விஷயமா இருக்குது பேசலாம் அப்படின்னா, என்ன தம்பி அங்கெல்லாம் உனக்கு வியாபாரம் ஆகலையா, எடப்பாடி வேணான்னு சொல்லிட்டாரா, விஜய் வந்து காசு கொடுக்கறது நிறுத்திட்டாரா, அதனால இப்ப நாம் தமிழர் பத்தி பேச வந்துட்டியா அப்படிங்க வேண்டியது. இந்த புலனாய்வாளர்களுடைய தொல்லை தாங்க முடியாம தான் ஒரு மாதிரி அமைதியா இருந்தேன். ஆனால் நான் சொன்ன மாதிரி நல்ல விஷயம் இருந்தா அதை பேசிதான் ஆகணும் இல்லையா? அப்படி கிட்டத்தட்ட கடந்த 2 மாதங்களாகவே ஒரு விதமான அமைதி. வழக்கமா நாம் தமிழர் என்றாலே ஒரு பரபரப்பு, அண்ணன் சீமான் என்றாலே ஒரு பரபரப்பு, அது எப்பயுமே இருக்கும். அதை அவர் அப்படி சுழல விடுவார். காரணம் என்ன? முதல் விஷயம், அவருடைய இயல்பிலேயே அவருடைய பேச்சாகட்டும் அவருடைய கருத்துக்களாகட்டும் ரொம்பவே ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருக்கும். ரெண்டாவது, இன்னைக்கு வந்து நாம் தமிழர் கட்சிக்கு இயல்பாக ஊடக வெளிச்சம் கிடைச்சிடாது. ஏதாச்சும் ஒண்ணு, வழக்கமா மற்ற கட்சிகள்லாம் ஒரு சத்தத்துல ஒரு விஷயத்த சொல்லுவாங்க இல்லையா, அதை விட ஒரு 100 மடங்கு சத்தமா சொன்னாதான் ஊடகங்களுக்கு அதை கேட்கும், அதை செய்தியாக்குவாங்க. அப்படின்றதுனால அதை எக்ஸ்ட்ராவா தான் நாம் தமிழர் கட்சி ஹைப்பரா தான் எல்லா விஷயத்தையுமே பண்ணுவாங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்படித்தான் அவங்க இன்னைக்கு வரைக்கும் ஊடகத்துல வந்து அவங்களுடைய வெளிச்சத்தை அவங்க இன்னும் தக்க வச்சுட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல ஒரு 2 மாசமா பெருசா அந்த மாதிரி ஒரு விஷயம் இல்லை. கடைசியா அந்த ஈவேரா விஷயத்துல சர்ச்சை அப்படின்லாம் வந்துட்டு இருந்ததுக்கு அப்புறம் ஒன்றும் இல்லையோ அப்படின்ற மாதிரி நிறைய பேர் என்கிட்ட வந்து தனிப்பட்ட முறையில கூட கேட்டாங்க, என்னாச்சு அப்படின்ற மாதிரி. பேட்டிகள் அது இதுன்னு அங்கொன்றும் இங்கொன்றுமாக இருந்தாலுமே அப்போ நானும் எனக்கு தெரிஞ்சவங்க கிட்ட கூப்பிட்டு கேட்டேன், இப்படி சொல்றாங்களே இப்படியா அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அவங்க என்ன சொன்னாங்க, இல்லப்பா முழுக்க முழுக்க கிரவுண்ட் ஒர்க்கு, தொகுதி ரீதியாக மாவட்ட ரீதியாக கட்டமைப்பை வலிமைப்படுத்தக்கூடிய அந்த செயலில் வந்து நாம் தமிழர் கட்சியில் அண்ணன் சீமான் அவர்கள் இறங்கியிருக்காங்க. அதை ரொம்பவே அந்தந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டு அதை சரி செய்யக்கூடியது, பிணக்குகள் ஏதாச்சும் இருந்தால் அதை வந்து சரி பண்ணி முன்பை விட இப்போ வந்து நிறையவே மாற்றங்கள் அண்ணன் சீமான் அவர்களுடைய அப்ரோச்சில் தெரியுது அப்படின்ற மாதிரிலாம் கூட சம்மந்தப்பட்டவர்கள் மூலமாக அதை விஷயம் தெரிஞ்சவங்க நமக்கு வந்து செவி வழியாக சொன்ன செய்தி தான். அதை கேட்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு, நல்ல விஷயமாச்சு, இதெல்லாம் தானே நம்ம எதிர்பார்த்தோம் அப்படின்னு சொல்லி. அப்படி இந்த ஒரு 2 மாசமாவே இந்த கட்டமைப்பு சார்ந்த வேலைகள், சின்னம், புதிய சின்னம் வந்தது, அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டா போச்சு. வழக்கமா வந்து 2 வாரத்துக்கு முன்னாடி ஒரு சின்னம் கிடைக்கும், அதை கொண்டு போய் கஷ்டப்பட்டு சேர்த்துருவாங்க. ஆனா இப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே கிடைச்சிருக்குது. ரிலாக்ஸா உட்காந்து அதுவும் அவங்களுக்கு விரும்பின மாதிரியான சின்னத்தை அவங்களா கேட்டு எங்களுக்கு இதுதான் வேணும்னு சொல்லி காலரை தூக்கி விட்டு வாங்கியிருக்கிறாங்க அப்படின் போது எல்லாமே பாசிட்டிவான விஷயங்கள் அப்படி போயிட்டு இருக்கக்கூடிய செயலில் இப்போ ஆக்ஷன்ல இறங்கியிருக்கிறாங்க. அடுத்தடுத்து அடுத்தடுத்து இனிமேல் பட்டாசு வெடிச்சுக்கிட்டே இருக்கும் நாம் தமிழர் சார்பில் அப்படின்ட்டு. அப்படியே இப்போ வந்து நாம் தமிழரை பிடிக்காதவர்கள் அல்லது வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லாதவர்கள் வேற ஒரு கேள்வி கேட்கலாம், இதெல்லாம் பண்ணிட்டா மட்டும் அது எப்படி ஓட்டா கன்வெர்ட் ஆயிருமா, முதலமைச்சர் ஆயிருவாங்களா, அப்படியே பயங்கரமா வந்து ஒரு டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு வளர்ச்சியை காட்டிடுவாங்களா அப்படின்ட்டு. அந்த ஒரு விஷயத்தை தான் தங்களுடைய அல்டிமேட் ஒரே கோல், அதுக்காக எதை வேணா சமரசம் பண்ணிக்கலாம் அப்படின்ற மனநிலையில நாம் தமிழர் கட்சியே இல்லாத போது அதை பற்றி மற்றவர்களையும் கவலைப்படணும். அவங்க இந்த கட்சியை ஆரம்பிச்சதே தமிழர் நலன் சார்ந்து, தமிழர்களுடைய பிரச்சனை சார்ந்து, தமிழர்களுடைய உரிமை சார்ந்து உயிரை கொடுத்தேனும் போராடுவது, அதற்காக குரல் கொடுப்பது, அது நாங்கள் அவங்க அதிகாரத்துக்கு வர வரைக்கும் அதிகாரத்தில் இருப்பவர்களிடம் அதை வந்து போராடி பெறுவது, ஒரு நாள் அதை மக்கள் பார்த்து அவர்களை நம்பி அதிகாரத்தில் உட்கார வைச்சார்கள் என்றால் உட்கார்ந்த இடத்துல இருந்து அதை நிறைவேற்றுவது, இப்படியான ஒரு நோக்கத்தோட அவங்க ரிலாக்ஸா போயிட்டு இருக்கிறாங்க. போன வாரம் வரைக்கும் கூட, போன வாரம் நான் சொல்றது கூட்டணி சம்பந்தமாக அண்ணன் சீமான் அவர்களை வந்து அப்ரோச் பண்ணாம இருக்காங்களா அப்படின்னா பண்ணிட்டு தான் இருக்காங்க. எனக்கும் வரும் இல்லையா செய்திகள்லாம் வரும்ல, அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இப்ப வரைக்குமே நாம் தமிழர் கட்சிக்கு ஹை டிமாண்ட், ரெட் கார்பெட் போட்டு வரவேற்றுட்டு தான் இருக்கிறாங்க. ஆனா அந்த சைட்ல இருந்து சொன்ன பதிலாக நான் கேள்விப்பட்டது அண்ணன் சீமான் அவர்கள் சைட்ல இருந்து வாழ்த்துக்கள், நீங்க நல்லபடியா பண்ணுங்க, என்னை விட்டுருங்க அப்படிங்கிறது தான். அப்படின்னும் போது அவங்க இந்த 2026லயே 20 MLA 30 MLA பெறணும் அப்படிங்கிற தாட் ப்ராசஸ் அவங்களுக்கு இல்லை. அவங்க அதை தாண்டி வேற ஒரு கோலை செட் பண்ணி அவங்க போயிட்டு இருக்கிறாங்க. அப்படின்னும் போது அதை தொடர்ச்சியாக ஒரு விமர்சனமாக வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ வந்து என் மேல கூட நிறைய பேர் விமர்சனம் வச்சாங்க, டேய் இப்போ கூட ரீசெண்டாக கூட நாம் தமிழர் நீ கூட்டணிக்கு போக சொன்னதானே, கூட்டணிக்கு போக சொன்னதானன்ட்டு ஏதாச்சும் ஒரு வீடியோ காட்டுங்க பார்க்கலாம். நான் கூட்டணிக்கு போக சொல்லவே இல்லை. நான் சொன்னது இந்த மாதிரியான அழைப்புகள்லாம் இங்கிருந்து வருது, இந்த மாதிரியான அழைப்புகள்லாம் இந்த இடத்துல இருந்து வருது, இதை நாம் தமிழர் எப்படி கன்சிடர் பண்ண போறாங்க, இதை சூஸ் பண்ணா அவங்களுக்கு இந்த மாதிரிலாம் நடக்கும், அதை ரிஜெக்ட் பண்ணா டிராவல் அந்த அந்த ஜேர்னி இந்த மாதிரி இருக்கும், இது அவங்க முன்னாடி இருக்கக்கூடிய வாய்ப்புகள், அவங்க எப்படியெல்லாம் அதை பயன்படுத்த போறாங்களா நிராகரிக்க போறாங்களா அப்படிங்கிற நகர்வுகளை நம்ம ஒவ்வொரு நாளும் விவாதிச்சுட்டு இருந்தோம். அது அப்படியே தான் வேற ஒரு கலர் கண்ணாடி போட்டுட்டு பார்த்தா என்ன கலர் கண்ணாடி போட்டு பார்த்துருக்கோமோ அந்த கலர்ல தான் ஒரு விஷயம் தெரியுன்றதுனால அப்படி ஒரு கலர் நம்ம மேல பூசப்பட்டது. சரி இருக்கட்டும். இப்போ நாம் தமிழர் எடுக்கக்கூடிய முன்னெடுப்புகள்ங்க அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க தமிழர் உரிமை சார்ந்து, தமிழருடைய வாழ்வாதாரம் சார்ந்து. முதல்ல திருமுருகன் இது திருச்செந்தூர்ல வந்து முருகருக்கு தமிழ்ல குடமுழுக்கு செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு உரிமை மீட்பு போராட்டம். அதுக்கு அனுமதி கேட்கறாங்க, அனுமதி மறுக்கப்படுது. அது பார்த்தீங்கன்னா தமிழ் தேசிய பேரியக்கமாகட்டும், இன்னும் பல தமிழ் அறிஞர்கள், அதே போல் ஆன்மீகத்தில் வந்து அமைப்புகள் நடத்தக்கூடியவங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் சேர்ந்து Naam Tamilar Katchi ஒரு சிறப்பான ஒரு ஆர்ப்பாட்டத்தை ஒன்று முன்னெடுக்கணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கு ஒரு தடை. அதுக்கப்புறம் நாம் தமிழர் கட்சியோட ரியாக்ஷன் பயங்கரமா இருக்குது. தடையை மீறி தடையை உடைத்து நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்துவோம் அப்படின்னு சொல்றாங்க. ரைட்டு, இது ரிஸ்க்கு. ஏன்னா நாம் தமிழர் கட்சியுடைய வரலாறு அந்த மாதிரி. ஒரு விஷயத்துல தடை அப்படின்னு வந்துச்சுன்னா அந்த தடை வர வரைக்கும் அவங்க ஏற்கனவே பிளான் பண்ணி வச்சிருந்த மாதிரியே அவங்கள விட்டுட்டா ஒரு மாதிரி நல்லபடியா பண்ணிட்டு போயிடுவாங்க. ஆனா தடையை கடையை போட்டு அவங்களை நோண்டி விட்டுட்டா அது 10 மடங்கு பெருசா பண்ணி விட்டு போயிடுவாங்கன்னு தெரிஞ்சதுனால அப்படியே ஆஃப் ஆயிட்டாங்க. இப்போ அந்த தடை நீக்கப்பட்டிருக்குது. இப்போ அடுத்து அது அந்த ஆர்ப்பாட்டம் நடக்க போகுது. அப்படியே தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கல் இறக்குறதுக்காக தமிழ்நாட்டில் வந்து கல்லுக்கு அனுமதி கிடைக்க வேண்டும் அப்படின்றதுக்காக அண்ணன் சீமான் அவர்களே பனைமரம் ஏறி கல் இறக்குவது போன்ற ஒரு ஆர்ப்பாட்டம். அதோடு சேர்ந்து வந்து அதனுடைய கருத்துக்கள். இப்போ Naam Tamilar Katchi ஒரு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்கிறாங்க அப்படின்னா அல்லது ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க அப்படின்னா சும்மா நின்று கூவிட்டு ஒரே ஒரு முழக்கத்தை மட்டும் ரிப்பீட்டடா கைது செய் கைது செய்ன்ற மாதிரியோ அல்லது தடை செய் தடை செய்ன்ற மாதிரியோ அல்லது வந்து தமிழக அரசே தமிழக அரசேன்ற மாதிரியோ அப்படி மட்டும் பண்ண மாட்டாங்க. அதுல அவ்வளோ ஒரு எஜுகேஷன் இருக்கும். அது சம்பந்தப்பட்ட நிபுணர்களை கொண்டு வருவாங்க அந்த நிகழ்வுக்கு. ஒரு ஒருத்தவங்களும் ஒரு ஒருத்தவங்களும் தெளிவா பாடம் எடுப்பாங்க. இதெல்லாம் நாம் தமிழர் கட்சியில் மட்டும்தான் நடக்கும். ஏன் நடக்கும்னா அந்த கூட்டம் மட்டும்தான் அதெல்லாம் உட்காந்து பொறுமையா கேட்கும், உள்வாங்கும். அப்போ ஒரு கல் அப்படின்னா இப்ப கல் சார்ந்து பேசுறதுக்கு அதுல இருக்கக்கூடிய நன்மைகள், அதனுடைய வரலாறு என்ன, மற்ற மாநிலங்கள்ல என்ன நிலவரம், நம்ம மாநிலத்துல என்ன நிலவரம், எதனால தடை செய்யப்பட்டிருக்குது, இத்தனை விஷயமும் அதுல இருக்கிற நிறை குறைகள் அத்தனையும் விவாதம் பண்ணக்கூடிய ஒரு கூட்டமாக தான் அந்த கூட்டம் இருக்கும். அதனுடைய இறுதியில அவங்க எடுத்து வைக்கக்கூடிய அந்த ஒரு கோரிக்கையோ அல்லது வந்து அந்த ஒரு ஆர்ப்பாட்டத்துடைய அந்த கடைசி கட்டமாகத்தான் அந்த முழக்கம் இருக்கும். அப்போ இது ஒரு எஜுகேட்டிங் the society அப்படிங்கிற மாதிரியான ஒரு ரூட்ல தான் Naam Tamilar Katchi ஒவ்வொரு விஷயத்தையுமே கொண்டு போவாங்க. இப்போ குடமுழுக்கு விஷயம்னாலும் அதுதான் நடக்கும். அதனாலதான் வந்து வெறும் நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமான் அவர்களும் நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற பேச்சாளர்கள் மட்டுமே அதை செஞ்சுட்டு போயிடலாம், கூட்டத்தை கூட்டிட்டு போயிடலாம். அவங்க எய்ம் கூட்டத்தை கூட்டுறது இல்லை, எஜுகேட் பண்றது, விழிப்புணர்வை ஏற்படுத்துறது. அதே தான் அடுத்து இப்ப கல் இது சம்பந்தமான விஷயத்துலையும் அதுதான் பண்றாங்க. இப்ப டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் கூட அறிக்கை விட்டு இது வந்து ரொம்ப தப்பான ஒரு ட்ரெண்டு, இதெல்லாம் ஒத்துக்க முடியாது, இதெல்லாம் தேவையில்லாதது அப்படின்லாம் கூட அவர் கருத்து சொல்லியிருந்தாரு. ஒப்பிட்டு பாருங்களேங்க. நீங்க ஒயின் ஷாப்ல போயிட்டு இந்த கருத்து வந்து நான் புதுசா சொல்ற கருத்து இல்லை, உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச கருத்து தான். ஒரு ஒயின் ஷாப்ல டாஸ்மாக்ல போயிட்டு குடிச்சு குடிநோயாளி ஆகி சொத்தை அழிச்சு அவன் வீட்டுல இருக்கிற தங்கத்துல இருந்து ஒரு தகர டப்பா வரைக்கும் எல்லாத்தையும் ஆட்டையை போட்டுட்டு போய் எடைக்கு போட்டாச்சும் வித்து குடிச்சிட்டு இருக்கிறவங்களோட கம்பேர் பண்ணும்போது, அப்படி ஒரு நிலையில ஒரு அரசாங்கமே மக்களை வச்சிருக்கிறதோட கம்பேர் பண்ணும்போது இங்க கல்லை குடிக்கிறதுனால, அதை அருந்துறதுனால, அல்லது பதநீர் குடிக்கிறதுனால இங்க ஒன்றும் கெட்டு போயிட போறது இல்லை.
இன்னும் சொல்ல போனா அவனுடைய செலவு குறையும். அவன் அட்லீஸ்ட் வந்து இதை குடிச்சு 10 வருஷத்துல சாகிறவன் குறைஞ்சபட்சம் அதை குடிச்சு ஒரு 30 வருஷத்துக்காச்சும் இருப்பான். அந்த அடிப்படையில எல்லாத்துலயுமே மினிமம் சைடு எஃபெக்ட்ஸ் அல்லது அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு அப்படிங்கிறதெல்லாமே எல்லாத்துலயும் இருக்கும். ஆனா ஒப்பிட்டு பாருங்க எங்க இருக்கு. அது போக ஏதோ தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க மட்டும்தான் குடிநோயாளி ஆயிடுவாங்க, இனிமேதான் ஏதோ புதுசா ஆக போற மாதிரி. ஏங்க இன்னும் 18 வயசு ஆகாதவங்களாம் இன்னைக்கு போதைக்கு அடிமையாக கிடக்கிற மாதிரியான எத்தனை செய்திகள் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த அளவுக்கு இங்க வந்து தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்கள், கஞ்சா அல்லது வந்து அரசாங்கமே விற்கிற மதுன்னு சொல்லி இங்க சமூகமே ஏற்கனவே போதையில தான் கிடக்குது. இப்பதான் புதுசா ஏதோ போதைக்கு அடிமையாயிருவாங்கன்ற மாதிரி சில பேர்லாம் இப்ப இதுக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாடு மட்டும்தான் அப்படி இருக்குதா? தமிழ்நாட்டுல மட்டும்தான் கல் வந்தா இப்படி ஆயிருமா? ஏன் அப்ப வந்து கேரளாலாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்போ வரைக்குமே அங்கங்க அங்கங்க அழகா குடில் போட்டு இந்த கல் கிடைக்கக்கூடிய அதை விற்பனை செய்யக்கூடிய இடங்கள்லாம் நிறைய இருக்கும். அது யாருமே போயிட்டு அங்க போயிட்டு குடிச்சுட்டு எந்திரிச்சு வர முடியாம உளுந்து கடந்து ஆம்புலன்ஸுக்கு போய் இல்லை வந்து போயிட்டு வீட்டுல இருந்து 4 பேர் போய் தூக்கி போட்டுட்டு வந்தாங்கன்ற அளவுக்குலாம் இல்லை. அவன் கூலா போறான், உட்கார்றான், நல்லா அவனுக்கு பிடிச்ச உணவை சமைச்சு அங்கேயே ஆர்டர் பண்ணி இல்லை ஏதோ ஒன்று வாங்கி நல்லா வயிறார சாப்பிட்றான். சாப்பிட்டு அந்த கல்லை குடிச்சிட்டு அவன் வீட்டுக்கு போயிடுறான். அது ஒரு ரிலாக்ஸேஷன் அப்படிங்கிற அளவுல தான் அங்க வந்து அவங்க கல்லை பயன்படுத்துறாங்க. அந்த அளவுல தான் அது இருக்கு. அப்படின்னும் போது இங்க தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க மட்டும் வந்து பாத்தீங்கன்னா அண்டா அண்டாவா கல்லை குடிச்சு அப்படியே மட்டையாகி அவ்வளவுதான், குடும்பம் கெட்டு போயிடும், சமுதாயமும் கெட்டு போயிடும், இனிமே தான் புதுசா கெட்டு போயிடும் அப்படிங்கிற மாதிரி பேசுறதெல்லாம் வந்து லாஜிக்கே இல்லாத விஷயங்கள். இதனால் இருக்கக்கூடிய நன்மைகள் விவசாயிகளுக்கு எந்த அளவு பயன், பனை மரத்தை அதை வந்து பனை மரத்துடைய உற்பத்தி எந்த அளவுக்கு பெருக்கும். இன்னைக்கு பனை வந்து அழிஞ்சிட்டு வருது. இன்னைக்கு எங்க தோட்டத்தில் எடுத்துக்கலாமே ஒரு உதாரணத்துக்கு, நாங்கள் இப்போ 200 தென்னை போட்டுக்கிறோம். 2 வருஷம் ஆயிடுச்சு. அடுத்து ஒரு 2 வருஷத்துலயோ அல்லது அடுத்த சில காலத்துலயோ அது வந்து பலன் கொடுக்க ஆரம்பிக்கும். ஆனால் அதுக்கு அவ்வளோ தண்ணி விடணும், அவ்வளோ தண்ணி எல்லாமே பண்ணணும், பண்ணி பராமரித்து அதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின் போது நான் அப்பாவை பார்க்குறேன், பக்கத்துலேருந்தே பார்க்குறேன். எப்படி பார்த்தாலும் 15 நாளைக்கு ஒரு தடவை அதுக்கு அவ்வளோ பராமரிப்பு பணிகள் பண்ணி அதை கொண்டு போயிட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. பொருளாதார அடிப்படையிலே பேசுவோமே, இன்னும் ஒரு 2-3 ஏக்கர் வந்து நம்ம அப்படியே எம்டியாக தான் வச்சிருக்கிறோம். இப்போ அப்பா என்ன சொல்றாங்க, நம்ம பனையை போடுவோம், பனை விதையை நம்ம நடுவோம், ஒரு 600லேருந்து ஒரு 1000 பனை மரத்தை வந்து நம்ம வந்து நம்மளுடைய இடத்துலயே நம்ம வந்து எப்படி சொல்றது, விவசாய நிலத்திலேயே நம்ம உற்பத்தி பண்ணுவோம். எப்பா பைத்தியக்காரங்க தான்ப்பா இதெல்லாம் பண்ணுவாங்க, யாராச்சும் வந்து பண்ணை பண்ற நிலத்துல போயிட்டு பனையை நட்டுக்கிட்டு அதையே தோப்பா பண்ணுவாங்களான்னு தான் இப்ப இருக்கிறவங்களுக்கு தோணும். ஆனா அப்பா என்ன சொல்றாங்க, அவங்களுடைய வயசுக்கும் அவங்களுடைய அனுபவத்துக்கும் இன்றைய உலகம் மாறிட்டு வர இந்த சூழலுக்கும் எல்லாத்தையும் பார்த்து உணர்ந்து என்ன சொல்றாங்க, இல்லப்பா இன்னைக்கு இப்படி இருக்கு, நீ வேணா பார், 10-15 வருஷம் கழிச்சு உங்களுடைய காலம் வரும்போது நீ பணந்தோப்பு வச்சிருக்கிறன்னா உன்னை தேடி தான் வருவாங்க எல்லாரும், நீ வேணா பாரு அப்படின்னு சொல்லி அடிச்சு சொல்றாங்க. இது காலம் மாறும் அப்படின்ட்டு. அது பனையிலிருந்து வரக்கூடிய எல்லாமே, அது வந்து பனங்கற்கட்டா இருக்கலாம், அல்லது வந்து பனை வெல்லமா இருக்கலாம், பதநீரா இருக்கலாம், இன்னும் பல பொருட்கள் நம்ம பனை மூலமாக தயாரிக்கக்கூடியது எல்லாத்துலேயுமே பாரு பொருளாதாரம் இந்த மாதிரி மாறும். இது வந்து Naam Tamilar Katchi வந்து அதிகாரத்துக்கு வந்து தான் இது நடக்கும் அப்படின்ட்டு இல்லை. Naam Tamilar Katchi அதிகாரத்துக்கு வந்தாலும் வராவிட்டாலும் இதை தேடி இந்த உலகம் ஓடி வரும், நான் நம்பி நடுறேன் அப்படின்னு சொல்லி அப்பா சொல்றாங்க.
ஏன்னா அவங்க முழுக்க முழுக்க இயற்கை விவசாயத்திலேயே இத்தனை ஆண்டுகளாக ஆசிரியராக இருந்து ஓய்வு பெற்று கிட்டத்தட்ட ஒரு 10-15 ஆண்டுகளாக இதிலே இருக்கும்போது இது எதை நோக்கி போகுது அப்படின்ட்டு அவங்களால கணிக்க முடியுது. அப்போ இந்த பனை இதுல கல் இறக்கிறது அப்படிங்கிறதும் சேர்ந்து இதுல வந்து அனுமதி அப்படின்னு ஒரு விஷயம் கிடைக்கும் போது அது தமிழ்நாட்டுல வந்து சட்டப்பூர்வமாக லீகலி அலௌடு அப்படின்ற ஒரு இடத்துக்கு வரும்போது இது எவ்வளவு தூரம். இப்ப பாருங்க, தென்னைக்கு பண்ண வேண்டியது இவ்வளோ மெயின்டெனன்ஸை இவ்வளோ ஒரு பூச்சியிலிருந்து எல்லாமே இயற்கை முறையில தான் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். எல்லாமே நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்மளே நம்ம ட்ரம்மில் கலக்கி வச்சு 15 நாட்கள் 40 நாட்கள் அப்படின்ட்டு ஒரு ஒரு மருந்து வித்தியாச வித்தியாசமா உற்பத்தி பண்ணி அடிச்சு எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனா இதுல ஒரு 10% வேலை கூட பனையில கிடையாது. தண்ணி பாய்ச்சணும்னு அவசியம் கிடையாது. அதாவது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வறட்சி காலம், போர்வெல் வந்து ரொம்ப லோ ஆயிருச்சு, உங்களால வந்து சமாளிக்க முடியலனாலும் பனை உங்களை வாழ வைக்கும். அப்படின் போது பனை விவசாயிகளுக்கு அல்லது வந்து பனையை வைத்து ஒரு பொருளாதாரத்தை கட்டமைக்க முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை நம்ம இந்த தலைமுறைக்கு ஏற்படுத்த வேண்டிய கட்டாயம் இருக்குது. அப்போ எவ்வளவு தூரம் தொலைநோக்காக சிந்திச்சிருந்தால் Naam Tamilar Katchi இந்த ஒரு போராட்டத்துல கை வைக்கும். இதுதான் இந்த காரணத்துக்காக தான் Naam Tamilar Katchi அதிகாரத்துக்கு வராங்க வரல, அவங்க எப்போ மக்கள் அவங்கள நம்புறாங்களோ அப்போ அவங்கள உட்கார வைப்பாங்க இப்படிங்கிற ஃபேக்டர்ஸ்க்கெல்லாம் அப்பாற்பட்டு 20 எம்எல்ஏ இந்த எலெக்ஷன்ல வாங்குவாங்களா, 40 எம்எல்ஏ வாங்குவாங்களா, இதுக்கு எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு இந்த கட்சி இருக்கணும். இந்த கட்சி தொடர்ச்சியாக போராடிக்கிட்டே இருக்கணும். இந்த கட்சியுடைய தேவை அவ்வளோ இருக்குது இந்த மண்ணுக்கு அப்படின்னு சொல்றதுக்கான காரணம் மக்களுடைய இந்த வாழ்வாதாரம் சார்ந்த பிரச்சனை. அப்படியே அதை முடிச்சு அடுத்து என்னது, ஆடு மாடுகளுக்காக மாநாடு. வழக்கமா வந்து இப்போ எங்க தோழர் திருமா அவர்கள் கூட மது ஒழிப்பு மாநாடுன்னு சொல்லி போட்டார். சும்மா அப்படி போட்டு அப்படி ஒரு பில்டப் கொடுத்துட்டு ஏதோ ஒரு ட்ரம்மில் குவார்டர் பாட்டிலாம் வாங்கி இப்படி கீழே ஊற்றிட்டு ஒழிச்சு விட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அதோட ஒளிஞ்சது தான் மது. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் ஒரு சொட்டு கூட இல்லைன்னு வைங்களேன், vck பண்ணது. ஆமா, அப்படிலாம் கிடையாது. அடுத்து பாருங்க, விவசாயிகள் இன்னைக்கு பொருளாதாரம் எதை நோக்கி போயிட்டு இருக்குது? உண்மையில சொல்றேன், இதுவும் நான் என்னுடைய சொந்த அனுபவத்திலிருந்தே சொல்றேன். வெறுமனே நம்ம ஒரு தோட்டம் அல்லது நம்மளுடைய ஒருத்தருடைய பயன் அப்படின்ட்டு இல்லைங்க, பரவி வருது, மிக வேகமாக பரவி வருது. இன்னைக்கு சென்னை பக்கத்துல மேல்மருவத்தூர், அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது மதுராந்தகம், வந்தவாசி, திண்டிவனம், இந்த பகுதிகளெல்லாம் ஏகப்பட்ட விவசாய நிலங்கள் இன்னைக்கு இருக்குது. அந்த விவசாய நிலத்தை வாங்குறதுக்கு பயங்கரமா போட்டி போட்டுட்டு இருக்கிறாங்க. யார் தெரியுமா? சென்னையில இருக்கக்கூடியவங்க. சென்னையில ஏற்கனவே சம்பாதிச்சு அவங்க வந்து ஒரு நிலையை அடைஞ்சிட்டாங்க, அல்லது வந்து சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களும் கூட அடுத்த 20 வருஷம் கழிச்சு என்ன அப்படின்னு ஒரு கணக்கு போடுறாங்க. சொல்ல முடியாதுடா, எது எப்படி வேணா மாறும். ஆனா நமக்குன்னு வந்து சுயசார்பு வாழ்க்கையை நம்ம அமைச்சிக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து இன்டகிரேட்டட் ஃபார்மிங்காக இருக்கலாம். அதாவது ஒரு 5 அடுக்கு உற்பத்தி, அதாவது வேளாண்மை, பண்ணை, அல்லது வந்து இந்த மாதிரி மரங்கள், இதை நோக்கி நம்ம போகணும் அப்படின்னு சொல்லி அவங்கெல்லாம் கூட இதை நோக்கி படித்தவங்களும் மிகப்பெரிய அளவில் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு முயற்சி பண்ணிட்டுக்கிறவங்களுமே கூட நீ வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கி வைக்கிறத விட ஒரு நிலத்தை வாங்கி வை அப்படிங்கிற மனநிலைக்குள்ள போயிட்டு இருக்கிறாங்க. இந்த சூழல்ல இந்த ஆடு மாடுகள் வளர்க்கக்கூடியவங்க குறிப்பாக கிராமப்புறங்கள்லாம் விவசாய நிலம் இருக்கும். அவங்களுக்கு வந்து 1 ஏக்கர் 1.5 ஏக்கர் தான் இருக்கும். ஆனால் அவங்க வந்து அப்படியே காட்டை ஒட்டி வாழக்கூடியவங்களா இருப்பாங்க. அப்போ அந்த விவசாய நிலத்தில் அவங்களுக்கு தேவையான அரிசியோ அல்லது வந்து மற்ற பொருள்களோ ராகியோ எல்லாம் போட்டு அவங்க உற்பத்தி பண்ணி ஒரு சில விஷயங்களை அவங்க எடுத்துக்கிறாங்க அப்படின்னா அந்த கால்நடைகளை அதுக்குள்ளே விட்டு மேய்க்க முடியாது. அப்போ அவங்க மேய்க்கிறதுக்கான ஒரு சூழலையும் உருவாக்கணும். அப்போ அதுக்கு ஒரு அனுமதி பெறணும். அடுத்து ஆடு மாடுகளுக்காக ஒரு ஆர்ப்பாட்டம், அவங்களுடைய உரிமைக்காக, ஆடு மாடுகளுடைய உரிமைக்காக Naam Tamilar Katchi போராடுது. இப்படி ரொம்ப அழகாக ரொம்ப தொலைநோக்கு திட்டத்தோடு படித்தவர்கள், படிக்காதவர்கள், அல்லது வந்து இப்போ வந்து உட்காந்துக்கிட்டு ரொம்ப உச்சத்தில் அப்பார்ட்மெண்ட்ல ஏசி ரூம்ல எல்லாத்தையும் ஆர்டர் போட்டு மட்டும் ஸ்விக்கியில் அல்லது வந்து எல்லாத்தையுமே எனது பிளிங்கிட் எதோ சொல்றாங்களே எல்லாத்தையும் ஆர்டர் இன்ஸ்டாமார்ட் இது எல்லாத்தையும் ஆர்டர் போட்டு சாப்பிட்டுட்டு இருக்கிறவங்க கூட அடுத்து 20 வருஷம் கழிச்சு அவங்களுக்கு என்ன தேவைப்படும் அப்படிங்கிறத உணர்ந்து அதற்கான வழிவகைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அழகான அரசியலை Naam Tamilar Katchi செஞ்சுட்டு வருது. இந்த கட்சி நல்லா இருக்கணும், தொடர்ச்சியாக இந்த அரசியலை அவங்க செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஆட்சி அதிகாரம் என்பது மக்கள் அவர்களை தேடி வந்து கொடுக்கக்கூடிய காலம் நிச்சயமாக வரணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன். அது வரும் வராது அப்படிங்கிறது இந்த பிரபஞ்சத்தின் கையில, இயற்கையின் கையில, மக்கள் கையில தான் இருக்குது. ஆனால் அப்படி ஒரு நாள் வரணும் அப்படின்னு சொல்லி நான் ஆசைப்படுறேன். இப்படியாக Naam Tamilar Katchi ஒரு பட்டாசை பற்ற வச்சிருக்காங்க. அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல அது தொடர்ச்சியாக வெடிக்கும். எல்லா ஃபேக்டரும் சீமான் அவர்களுக்கு தெரியும், எல்லா ரிஸ்க் ஃபேக்டரும் தெரியும். இப்போ கூட்டணிக்கு போகாமல் இருந்தால் என்ன மாதிரியான பிரச்சனை வரும், கூட்டணிக்கு போனால் என்ன மாதிரியான சேஃப் ஜோனில் உட்காரலாம், ஆனால் எது தற்காலிகம் எது நிரந்தரம், இதனால் என்ன நடக்கும், அத்தனை கால்குலேஷனும் போட்டு தான் ரிஸ்க்குன்னு தெரிஞ்சே தான் அவங்க இதை பண்ணுறாங்க அப்படின்னும் போது அதை நம்ம பாராட்டணும். அதுக்கு நம்முடைய முழு ஒத்துழைப்பு அல்லது வந்து அதற்கான வந்து ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு குரலாச்சும் நம்ம கொடுக்கணும் அப்படின்னு நமக்கு தோணுது. அந்த குரலை தான் இந்த வீடியோ மூலமாக நான் கொடுக்கணும் அப்படின்னு நான் நினைச்சேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.